இங்க பாருங்க, மண்ணை பாக்குறீங்க. இது ஒரு வகையான வண்டன் மண் வகையை கலந்த செம்மண். களித்தன்மையும் இருக்கு. மண்ணுல வந்து இரும்பு சத்து கூட இருக்கு, பொட்டாசத்து ஓரளவு போதிய அளவு இருக்கு, தழைச்சத்து ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாத்துக்குமே கரிம பொருள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ நீங்க இதுல கொடுக்க வேண்டியது நைட்ரஜனை வந்து இயற்கை வடிவத்துல எப்படி கொடுக்கறதுன்னு சொன்ன நீங்க இயற்கை வடிவத்துல இதுகளுக்கெல்லாம் கெமிக்கல் நீங்க ரொம்ப கொடுக்க வேண்டியதில்லை. உடனடியா இந்த செடியை பச்சை தன்மையை கொண்டு வர்றதுக்கு குப்பைசாணி, ஆட்டு புழுக்க. ஆமா, நீங்க மண்ணை வளப்படுத்துறதுக்கு வேணும்னு சொன்னா வேரோட்டத்துக்கு ராக் பாஸ்பேட் கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 3 பேக்கு, இதோட 2 கிலோ பூம்பும் பூஸ்ட், 50 கிலோ கடலை புண்ணாக்கு, இத கலந்து எங்கும் விதைச்சு விட்டுறணும். எல்லாரும் செடியை சுத்தி போட்டு விட்டுரும். இத கொடுத்தாலே 3 மாதத்துல இந்த பழுப்பா இருக்கிற செடிகள் எல்லாமே பியூர் கிரீனிஸா மாறி. பிறகு நீங்க ட்ரிப் வழியா கொடுத்தா பஞ்சகவியாவும் மீன் அமிலம் கொடுக்கலாம். எல்லாமே கிடைக்கும் நம்ம பசுமை பூமியில. மீன் அமிலம், பஞ்சகவியா வந்து இது வந்து நீங்க மாதம் மாதம் ட்ரிப் வழியா கொடுக்கலாம்.